zee tamil தொலைக்காட்சியில் 6 மாதங்களாக நடைபெற்று வந்த saregamapa senior season 5 மாபெரும் இறுதிச் சுற்று கிராண்ட் ஃபினாலே நேற்று மாலை மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மக்களின் வாக்குகள் மற்றும் நடுவர்களின் மதிப்பெண்கள் அடிப்படையில் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். இந்த சீசன் வெற்றியாளராக மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் susanthica தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு பரிசாக MP developers வழங்கிய 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய வீடு வழங்கப்பட்டது. மேலும் இலங்கையை சார்ந்த சபேசன் இரண்டாம் இடத்தை பிடித்தார். இவருக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. chinnu செந்தமிழன் மூன்றாவது இடத்தை பிடித்தார். இவருக்கு 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் கோல்டன் வாய்ஸ் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட pavithra வுக்கு 5 லட்சம் மதிப்புள்ள தங்கம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த சீசன் டைட்டில் வின்னர் susanthica பேசுகையில், இந்த பயணம் நம்ப முடியாத ஒன்று. இந்த வெற்றியை நான் இன்னும் உள்வாங்கி பார்க்கிறேன். saregamapa வெற்றியானது உண்மையிலேயே ஒரு கனவுதான். zee tamil நடுவர்கள் மற்றும் எனக்கு பயிற்சி அளித்த அனைவருக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இந்த அனுபவம் என்னை ஒரு பாடகர் மட்டுமில்லை, ஒரு கலைஞராகவும் வளர்த்துள்ளது என்றார் susanthica.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.